ஆழத்தில் நடக்கிற ஜீவியம் செய்கிற கிறிஸ்தவ ஜீவன், ஆவிக்குரிய ஜீவியம் செய்கிற ஜனங்க கிறிஸ்தவ ஜீவியத்துக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கும் இருக்கிற வித்தியாசமே உங்களுக்கு பார்வோன் அரண்மனையிலேருந்து வந்ததை போல இருக்கும். இது ஆவிக்குரிய ஜீவியம். இதெல்லாம் நீங்கள் நொறுக்கி தள்ளணும் மன ரீதியில். வேணாம் வேணாம், அந்த துன்மார்க்கம் வேணாம். அவனால் எத்தனையோ நன்மைகள் கிடைக்கும், ஆனால் ஆசீர்வாதத்தை அழித்து போடுகிறவன் அவன். உலகம் சொல்லும் பெரிய நன்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய். வேதம் சொல்லுது, பாவியான ஒரு மனுஷன் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுவான். வேலையெல்லாம் கிடைக்கும், ஆனால் குடும்பத்தை உடச்சி விட்டு போயிடுவான். வேலைக்கு போய் என்ன பிரயோஜனம்? வேலை இருக்கும், வீட்டில் குடும்பம் அமையாது உங்களுக்கு. மனைவி முறுக்கிட்டு போயிடுவா, பிள்ளைங்க இஷ்டத்துக்கு திசை திரும்பிடும். ஒரு பாவியான மனுஷனுடைய வருகை. நாம் பெருசாக போர்டு போட்டுக்க வேண்டியதான். நான் பேர் படிப்பு எல்லாம் போட்டு எங்கள் வேலை சரின்னு போட்டுக்கலாம். உலகமே பார்த்து பெருமைப்படும். அடே பார்த்து படிச்சுட்டோம், நல்ல மனுஷன், நல்லா படிச்சிருக்கான், நல்ல அறிவாளி, ஆனால் குடும்பத்தை வச்சு து- மேய்க்க இவருக்கு தி- திராணி இல்லாத மனுஷன். சிதறி போனது பதறி பேசாது, நகைத்து பேசுவாங்க உலகம். உங்களுக்கு குடும்பத்துக்கு பாதுகாப்பு இந்த ஆழம் கொடுக்கிறது. அவர்களோடு அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். ஸ்திரீகள் தம்புர்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். இப்போ பத்தொன்பது வருஷம் அப்படி சொல்லுது. இருபதாவது வருஷம் சொல்லுகிறதா, ஆரோனின் சகோதரியாக மீரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். சகல ஸ்திரீகளும் தம்புரு நடனத்தோடு அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனாங்க. இருபத்தோராவது வருஷம் தான் சொல்லுது, கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாக வெற்றி சிறந்தார், குதிரை வீரனையும் கடலை தள்ளினார் என்று பாடினார்கள். பிரியமான தேவனோட ஜனமே, இந்த இடத்துல பாருங்க, சமுத்திரத்தின் ஆழத்தில் பார்வோன் இருக்கிறான், குதிரை வீரன் இருக்கிறான், குதிரைகள் இருக்குது, ரதம் இருக்கிறது. இந்த பார்வோன், குதிரை வீரர்கள், ரதம், இது எல்லாமே சேர்ந்தது தான் ஒரு குழு. இது இது ஒரு பெரிய குடும்பம். நான் தனி மனிதனாக போனால் தோப்புலேருந்து தனியாக எடுத்து நடுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க சில பேர். இஸ்ரவேல் தனித்து வாசம் பண்ணுவான். இல்லைன்னா மட்டும் இப்போ என்ன எல்லாம் சேர்ந்தா இருக்குதுங்க. எப்படி இருக்குது வாழ்க்கை? தனியாக தானே இருக்கிறோம். ஐயா நான் வனாந்திரத்தில் இருக்கிறேன். இல்லை ஐயா, வல்லமையோடு இருக்கிறாய். நினைத்த பொழுதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. இதை செய், இதை செய்யாத, இதை செய், இதை செய்யாத, இதை செய், இதை செய்யாத, இப்படியே போய் கொண்டிருக்கிறது. இந்த அனுபவம் அப்போ காணும். இப்போ மன்னா வருகிறது, அக்கினி ஸ்தம்பம் மேகஸ்தம்பம் அங்கே இருக்கிறார். ஆனால் அப்போவே நல்லா இருந்தையா நீ, இப்போ இங்கே போய் நாசமாக போனதான் மிச்சம். ஓ, ஆத்துமா சொல்லும், அப்படி அல்ல, என் தேவன் என்னை வெற்றி சிறக்க பண்ணியிருக்கிறார், எல்லாத்தையும் ஜெயித்து வர கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நான் எதுக்கு அடிமையாகவில்லை. எதிலெல்லாம் அடிமையாக இருந்தேன் என்று சத்தியத்தை இப்போ கேட்டு நான் தெரிந்து கொண்டேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால உங்கள் பிரமாணங்களை கை கொள்ள முடிந்தது. நீ வனாந்திரத்தில் மட்டும் நடக்க மாட்ட, சமுத்திரத்தின் நடுவில் நடந்து போக முடியுமா என்றால் முடியும்.